வணக்கம்,
அப்ப அந்த வசதியை அவங்க தானே செஞ்சு கொடுக்கணும். எங்களை வந்து அரசாங்கத்தால யாருமே பார்க்கல.
கேளுங்க கொஞ்சம்.
இங்கனைக்கு வந்து எம்பிஆர் ரிப்போர்ட் வந்தது, அது ஒரு பொய்யான ரிப்போர்ட் தான்.
அரசாங்கத்தில் பார்க்கவில்லை இன்னும்.
ஜிஎஸ் வந்தாங்க, வெல்ஃபேர் வந்தாங்க, அவங்க வந்து ஆனா அந்த வீடுங்கள்ல வந்து ஒவ்வொரு வீடையும் ஒவ்வொரு ஏரியாவும் ஏறி பார்க்கல. சும்மா வந்தாங்க, சும்மா வந்து பார்த்துட்டு அவங்கவுங்க போயிட்டாங்க. இப்ப இங்க வந்து நாங்க எஸ்டேட்ல வேலை செஞ்சாலும் துரமார் வந்து வேலைக்கு மட்டும்தான் எங்களை கூப்பிடுறாங்க. அப்ப எங்களுக்கு எந்த பாதுகாப்பும் இல்ல தனி. நாங்க எங்க இருந்து வேலைக்கு போவோம், எப்படி சாப்பிடுவோம், பிள்ளைகளை ஸ்கூலுக்கு எப்படி அனுப்புவோம்?
எவ்வளோ குமுறல்னு பாருங்க.
இந்த கொங்கோடியாவை எடுத்துக்கிட்டா ஒரு ஸ்கூல் கூட இல்ல. இருந்த ஒரு ஸ்கூலையும் மூடிட்டாங்க. அதுவும் பிள்ளைகள் பிரதாசாதாரத்தை தான் படிச்சுச்சுங்க. இப்ப அது தானும் இல்ல. அப்ப நாங்க பிள்ளைகளை எங்க கொண்டு விடுவோம்?
இந்த பள்ளிக்கூடம், இந்த மக்கள் இருக்கிற தோட்டம் எது என்று எனக்கு தயவு செய்து அறிய தாருங்கள் மக்களே.
இருந்தோம். வீடுகளில் வந்து ஒவ்வொருத்தரும் வந்து பார்த்தா அந்த நிலைமை தெரியும். பிள்ளைகளை வச்சுக்கிட்டு சுகம் இல்லாதவங்க, கால் கை முடியாதவங்கள வச்சுக்கிட்டு படாத பாடுபடுறோம். நாங்க நம்பி போனா எங்களுக்கு வீடு கிடைக்கும்னு சொல்லி இடையில எங்களை அனுப்பி விட்டாங்க. ஏனோ தானோ மாதிரி அந்த குப்பையை பொறுக்கி வீசுற மாதிரி வீசுனாங்க எங்களை மண்டபத்துல.
சரி, வீடுதான் கிடைக்கலன்றதும் அதுக்கு முதல்ல கொடுத்த அந்த காசு ஒரு கொடுப்பனவும் கிடைக்கல இது வரைக்கும்.
எதுவுமே எங்களுக்கு கிடைக்கல. எங்களுக்கு உடுப்பு தந்தாங்க, இதே மாதிரி சாப்பாடு சாமான் தந்தாங்க. அதுகளை கொண்டாந்து வச்சுக்கிட்டு தான் நாங்க சாப்பிட்றோம். ஒன்று இருந்தா ஒன்றும் இல்லை. நாங்கள் போன மாசத்துல இருந்து இன்ன வரைக்கும் நாங்கள் வேலை இல்லை, கைகளில் காசு இல்லை. நாங்கள் அந்த உதவி செய்து இந்த உதவி செய்து இவ்வளோ தரோம் அவ்வளோ தரோன்னு எதுவுமே எங்களுக்கு கிடைக்கல. சுகம் இல்லாட்டி எங்களுக்கு கிளினிக் போக கூட எங்களுக்கு மருந்து வாங்க கூட எங்களுக்கு காசு இல்லை. நாங்கள் அதெல்லாம் நம்பி போகல. எங்களுக்கு இந்த ஊரை விட்டு போயிட்டு எங்களுக்கு நல்ல ஒரு வீடு கிடைக்கும்னு தான் போனோம். இடையில எங்களை குப்பையை தூக்கி வீசுற மாதிரி ஜிஎஸ் தான் வீசினாரு. காலமெல்லாம் இது சிரிப்பேரியா சிரிப்பேரியான்னாங்க, ரெட் மார்க் ரெட் மார்க்னாங்க.
இங்கே கேட்டீங்க, இந்த தோட்ட தொழிலாளர்களுடைய இந்த குரலை கேட்டீர்கள். எப்படின்னு கேட்டால் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டால், அரசாங்கம் அரசாங்கம் என்று நம்பி இருந்தோம், இந்த அரசாங்கம் எங்களை கைவிட்டு விட்டது, எங்களுக்கு சும்மா ஊத்த வாளி மாதிரி தூக்கி போட்டாங்க, எங்களுக்கு சாப்பாட்டுக்கு உடுத்துகிற உடைகளுக்கு கொடுத்துருக்குறாங்க, எங்களுக்கு இருக்கிறதுக்கு இடம் இல்லை, தங்குறதுக்கு இடம் இல்லை, ஒரு மருந்து செலவுக்கு போகிறதுக்கு இடம் இல்லை, போகிறதுக்கு பணம் இல்லை கையில், எங்களுக்கு வேலை இல்லை, ஒரு மாத காலமாக நாங்கள் எங்கே போகிறது அப்படி என்று. இதில் என்ன சொல்ல வாரேன்னு கேட்டால், நம்மளுடைய இந்த அரசாங்கத்தை தாக்குவதற்காக நமது முன்ன இருந்த மந்திரிமார்கள், அதாவது நம்மளுடைய தமிழ் மந்திரிமார்கள் வந்து இந்த அரசாங்கத்தை தாக்க வேண்டும், இவர்களுடைய சரியான முறையில் இவர்களுடைய உதவிகள் போய் சேரக்கூடாது, அந்த மக்களுடைய குமுறல்களை எடுத்து காட்டணும், இந்த அரசாங்கம் வந்து இந்த மாதிரியான பிழைகளை செய்கின்றார்கள், ஏழை மக்களை தாக்குகின்றார்கள், அவர்களுக்கு உதவிகளை செய்கின்றார்கள் இல்லை என்பதை எடுத்து காட்ட வேண்டும் என்றது தான் எமது இந்த தமிழ் மந்திரிகளுடைய அபிப்பிராயம். அவர்கள் இந்த அரசாங்கத்தை தாக்குறதுக்காக வேண்டியான ஒரு எண்ணத்தில் தான் இது நடைபெறுகின்றது. இப்போ சில விஷயங்கள் நான் கேள்விப்பட்டதில் வந்து இதை பற்றி ஜனாதிபதி கிட்ட போய் கோரிக்கையை வைத்து இதுகளை எடுத்து கூறுவதற்கான நமது தமிழ் மந்திரிமார்கள் ஒருத்தருமே ஒன்றிணைவது இல்லை. இருந்தும் கூட அந்த கிராம சேவையாளர் கிட்ட தான் எல்லாமே இருக்குது. கிராம சேவையாளர் வந்து எதையுமே கண்டுக்கிற மாட்டேங்கிறாங்க. எல்லாம் எல்லாருமே சிங்களவர்களாகத்தான் அங்கே இருக்கின்றார்கள். சிலவர்களுக்கு, எமது தமிழர்களுக்கு தமிழ் அவர்களோட பேசிக்கொள்வதற்கு தெரிகிறதில்லை. அவங்க என்ன செய்கிறாங்கண்டு அந்த பேப்பர்களை வந்து நிரப்புறதுக்கு இது எங்கேருந்து எடுக்கலாம்? இன்னும் வரைக்கும் அந்த 25,000 பணங்கள் கூட அதிகமான மலையக மக்களுக்கு கிடைக்கவில்லை என்பது இன்னொரு விஷயத்தை நான் தெரிந்து கொள்ள விரும்புகின்றேன். எமது மலையக மக்கள் தான் அதிகமாக என்னை ஃபாலோ பண்ணுறீங்க, பார்க்குறீங்க பிள்ளைகள். உங்களுக்கு என்னென்ன சலுகைகள் கிடைத்தது என்பதை தயவு செய்து நீங்கள் கமெண்ட்ஸில் எழுதுங்க தயங்காமல். உங்களுக்கு இந்த சப்பாத்து பேக்ஸுகளுக்கு, புத்தகங்களுக்கு அண்டு ஒரு வவுச்சர் கொடுத்துருக்குறாங்க. இப்போ அந்த 6000 ரூபாய் வவுச்சரு, இந்த வவுச்சர் உங்களுக்கு கிடைச்சிச்சா? அதே மாதிரி அந்த 25,000 ஜனாதிபதி கொடுத்தது அது கிடைச்சிச்சா? மற்ற வசதிகள் வீடு கட்டுறதுக்கு ஏதாவது உங்களுக்கு வந்து ஏதாவது மந்திரிமார்கள் உங்களோட பேசுனாங்களா? உங்களுக்கு என்னென்ன சலுகைகள் கிடைத்தது என்பதை நீங்கள் தயவு செய்து கமெண்ட்ஸில் எழுதுங்க. இந்த அரசாங்கத்துக்கிட்ட கூறிக்கொள்வது என்னவென்றால், மலையக மக்கள் வந்து பாதிக்கப்பட்டது, அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க மலையக மக்கள் தான். மரணங்களும் கூட, அதே மாதிரி வீடு அழிவுகள், வீடு வாசல் இல்லாமல் இன்னும் பள்ளிக்கூடங்களில் இருக்கிறவங்க, அதே மாதிரி இன்னும் எந்த ஒரு உதவியுமே சாப்பாட்டு வகைகளையா, உடுப்பு வகைகள்லையா, இந்த மற்ற வசதிகளா எதுவுமே கிடைக்காம இருக்கின்ற மலையக மக்களும் இருக்கின்றார்கள் என்பது நான் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். அதிகமான வீடியோஸ் நாங்கள் பார்த்து கொண்டு இருக்கிறோம். இப்போ இந்த குமுறலான வீடியோவை நீங்கள் பார்த்தீர்கள். எல்லாமே முடியாத வயசு போன தாய்மார்கள் தான் அங்கனைக்கில் இருக்கிறாங்க. அவங்களுடைய குமுறல்களை பாருங்கள். ஆகையால் இந்த அரசாங்கம் இந்த நம்மளுடைய இந்த பழைய மந்திரிகள் எல்லாம் ஒரு பக்கம் ஒதுக்கிட்டு அவங்க வந்து அந்த தாக்குறதுக்கு தான் பார்த்து கொண்டு இருக்கிறாங்க. நம்மளுடைய மக்களுக்கு எந்த உதவிகள் போய் சேரணும் அந்த ஒரு ஆர்வத்தோடையோ ஒரு அனுதாபத்தோடையோ அந்த மந்திரிமார்கள் செய்கிறதில்ல. எல்லாமே இந்த தோட்ட மக்களுக்கு, மலையக மக்களுக்கு செய்யறதுக்கு அவங்களுக்கு முன் வர மாட்டேங்கிறாங்க. ஏன்னா அவங்க நல்லா இருந்தாங்கன்னு சொன்னால், மலையக மக்கள் நல்லா இருக்கிறாங்க, வீடு வாசல் கிடைக்குது, 25,000 கிடைக்குது, அந்த ஷூவுக்கு கிடைக்குது, அதுக்கு கிடைக்குது, இதுக்கு கிடைக்குதுன்னு சொல்லிட்டு எல்லா வகையிலையும் அவங்க பூர்த்தி செய்துட்டாங்கன்னு சொல்லி சொன்னால் அவங்களுடைய நல்ல நல்ல பேரெல்லாம் வந்து நம்மளோட ஜனாதிபதிக்கு போய் சேர்ந்துரும் அப்படின்ற ஒரு எண்ணத்துல தான் இவங்க இந்த மாதிரி செய்கிறாங்க. உண்மையிலேயே எந்த ஒரு பார்லிமெண்ட்லேயுமே இதுகளை பற்றி பேசுகிறாங்களா இல்லையான்னு எங்களுக்குள்ள தெரியலை.
நம்மளுடைய மந்திரிமார்களுடைய கவனக்குறைவுகள்னால தான் எங்களுடைய மக்களுக்கு சரியான முறையில் இந்த உதவிகள் திட்டங்கள் கிடைப்பது இல்லை. இன்னும் வரைக்கும் எமது மலையகத்துக்கு இப்போ நான் நினைக்கிறேன் குருநாகல் எங்கேயோ 2 இடங்கள் ஜனாதிபதி வீடு திட்டங்களை ஆரம்பித்து வைத்திருக்கின்றார் நேற்றைய தினத்தில் வந்து. ஆனால் பாதிக்கப்பட்ட, அதிகமான பாதிக்கப்பட்ட மலையகம் இன்னும் பேசப்படவில்லை என்பது மிக கவலைக்குரியதாக இருக்கின்றது. ஜனாதிபதி அவர்கள் வந்து கட்டாயம் எங்களுடைய மலையக மக்களுக்கு ஒரு முடிவை தர வேண்டும், முடிவை கொடுக்க வேண்டும். அவர்களுக்கு சரியான அந்த, அதாவது கிராம சேவையாளர் GS இவங்களுக்கு வந்து ஒரு கமிட்டி, ஒரு கூட்டத்தை வச்சு அவங்களோட பேசி மலையக மக்களுக்கு இதை செய்யுங்க, இதை செய்யுங்க, இதை செய்யுங்கன்னு அந்த கிராம சேவையாளர்களுக்கு சொல்லி, கிராம சேவையாளர்கள் மூலமாகத்தான் அந்த பேப்பர்ஸ் ஏதாவது எடுத்து ஏஜி ஆஃபீஸுக்கு போய் நம்ம ஏதாவது செய்ய முடியும். ஆனால் கிராம சேவையாளரிடமிருந்து எந்த ஒரு பேப்பர்ஸுமே கிடைக்கிறதில்ல. அவங்களுக்கு ரெட் லேபிள், இவங்களுக்கு எல்லோ லேபிள், இவங்களுக்கு ஒயிட் லேபிள் அப்படி என்று ஒதுக்கப்பட்டு இருக்கின்றது. இப்போ நீங்கள் கேட்டீங்க இந்த வீடியோவை நீங்கள் பல பேர் பார்த்துருப்பீங்க. ஆகையால் எமது மலையகம் எந்த நேரமும் தாக்கப்படுகின்றது. மலையகம் எந்த நேரமுமே தாக்கப்பட்டு அது ஒரு பக்கத்துக்கு போயிடுது. எல்லாமே எல்லா வகையிலையுமே மலையக மக்களுக்கு தான் அடி, வயிற்றுல அடிக்கிற அடி அப்படி தான் அடிக்கிறாங்க. இந்த அரசாங்கமும் கூட இன்னும் வரைக்கும் மலையக மக்களுக்கு சரியான ஒரு வசதிகள் இன்னும் செய்யவில்லை, தேடி பார்க்கவில்லை என்பதுதான் என்னுடைய கருத்தாக சொல்கிறேன். நான் பார்க்குற அளவுக்கு எனக்கு ரொம்ப கவலைக்குரியதாக இருக்குது. நம்மளுடைய மலையக மக்களுக்கு எந்த ஒரு உதவிகளும் போய் சேராதது. ஆகையால் எனது அன்பான உறவுகள் அனைவரும் உங்களுக்கு என்னென்ன சலுகைகள் கிடைத்தது, வீட்டுக்கு எழுதுனாங்களா, உங்களுக்கு வீடு கிடைத்ததா, இல்லை 25,000, 50,000, 1 லட்சம், 1 கோடி ரூபா அந்த மாதிரி பணங்கள் எல்லாம் ஒதுக்கி ஒதுக்கி இந்த இதாக பேசினார் வந்து ஜனாதிபதி அவர்கள் பேசினார். அந்த பணங்கள் உங்களுக்கு கிடைச்சதா, உங்களுக்கு வீடு கட்டுறதுக்கு இடம் கிடைச்சதா, அந்த மாதிரி என்ன மாதிரி எந்த வசதி உங்களுக்கு கிடைச்சது என்பது தயவு செய்து நீங்கள் கமெண்ட்ஸில் எழுதுங்க. ஏன்னா எல்லாமே மலையக பெண்கள், அதிகமான மலையக பெண்கள் தான் என்னை ஃபாலோ பண்ணியிருக்கிறீங்க, என்னோட இருக்கின்றவர்கள். ஆகையால் அனைத்து மக்களும் எனக்கு தயவு செய்து நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஆகையால் இந்த ஜனாதிபதிக்கிட்ட நாங்கள் கேட்டுக்கொள்வது, எல்லோருமே இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் பிள்ளைகள், தயவு செய்து எல்லாருக்குமே. இந்த ஜனாதிபதிக்கிட்ட நாங்கள் கேட்டுக்கொள்வது, எங்களுடைய மலையக மக்களுக்கு உரிமைகளை கொடுங்கள். அவர்களுக்கும், அவர்களும் இந்த நாட்டில் பிறந்தவர்கள், இந்த நாட்டில் குடிமக்கள். ஆகையால் இவர்களுக்கும் தக்க வசதிகளை கொடுக்குமாறு ஜனாதிபதி அவர்கள்கிட்ட நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். அதே மாதிரிக்கு நீங்களும் உங்களுக்கு தேவையானதை கிடைத்ததா என்பதை எனக்கு தயவு செய்து கமெண்ட்ஸில் சொல்லுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். வணக்கம் எனது அன்பான உறவுகள். மலையக மக்கள் பொறுத்த வரைக்கும் எந்த நேரமும் எமது மலையக மக்கள் பின்தாங்குகிறார்கள், அடிபடுறாங்க, எல்லா வகையிலையும் அடிபடுறது வந்து மலையக மக்கள் ரொம்ப ரொம்ப கவலைக்குரியதாக இருக்குது. என்னை பார்த்தாலே தெரியும் எனக்கு அவ்வளோ கவலையாக இருக்குது. ஸோ மிக கவலையுடன் கூறிக்கொள்வது, ஏதாவது இருந்தால் எனக்கு மெசேஜ் போடுங்க, எல்லாமே எழுதுங்க உங்களுக்கு என்ன வசதிகள் கிடைத்தது என்பது. சரியா? நன்றி, வணக்கம்.